அரசியல் கட்சி எதிர்கட்சிகள் பலத்தை தேடுது. அதில் ஒரு கட்சி கொஞ்சம் குழப்பமாகும், ஆனால் வலு வரும். நாட்டில் ஒரு முக்கிய மந்திரி, ஒரு அரசியல் தலைவர், அவருக்கு ஒரு சின்ன ஆபத்து நடக்க போகுது. அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா மக்கள் கொஞ்சம் ஆர்ப்பாட்டமாக இருப்பாங்க. அடுத்த மாதம் அதுக்கான வழிகள் இருக்குது. ஒரு சக்தி வாய்ந்த வெடி அமெரிக்காவில் இருக்குது. அதில் ஒரு பெரிய ப்ராப்ளங்கள் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். வளாக முன்னில வெடிக்கும்.
சார் அதே மாதிரி குளோபலாக வந்து எல்லா தலைவர்களுக்கும் உடைய நிலைகள் எப்படி இருக்குது சார், மாறுபாடு?
இந்த ராகோட தாக்கம் இப்போ கொஞ்சம் மாறுது. இருந்தாலும் பெரிய பெரிய தலைவர்கள், அதாவது அதர் கண்ட்ரிஸ், அமெரிக்கா, ரஷ்யா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்ட்ரிலாம் கொஞ்சம் பிரச்சனை தான். கொஞ்சம் பொறுமை வேணும், வழி மாற்றுவாங்க. எல்லாத்தையும் ஓரளவுக்கு மாற்றக்கூடிய நிலமை வந்துடும்.
இப்போ ஃபர்தராக வந்து பார்த்திங்கன்னா நிறைய அந்த ஹெட்டாக இருக்க பிரதமராக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதர் கண்ட்ரீஸில் இருக்கிற லீடர்ஸ்லாம் வந்து ஆசிலேஷன் மைண்ட்லேயே இருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து இந்த பிளானட்ஸ் தான் ரீசனாக சார்?
ரொம்ப அந்த பிளானட்னால் தான். அது இல்லாமல் பிரளய காலம், அதனால தான் இருபத்தெட்டு வரைக்குமே பிரச்சனை தான்.
சரி, இப்போ அதே மாதிரி இந்தியாவும் சீனாவும் சேர்ந்து நிறைய விஷயங்கள்லாம் வந்து சைன் பண்ணுறாங்க. இதனால் வந்து எந்த அளவுக்கு வளர்ச்சிகள் இருக்கும்?
ரொம்ப ஒற்றுமையை வளர்த்துக்கணும். அந்த வளர்த்துக்கினா தான் நல்லா இருக்கும்.
Super sir. அதே மாதிரி வந்து ரஷ்யா வந்து உக்ரைனோட அந்த போர் வந்து எந்த அளவுக்கு போகும் சார்?
அடுத்த மாதம் இருபத்தொன்னாம் தேதிக்குள்ள ஒரு முடிவுக்கு வந்துடும். இருந்தாலும் இவன் சிலது கேட்குறான். அவர் ரஷ்யன்ஸ் என்ன கேட்குறானோ அதுதான் நடக்கும்.
ம் அதே மாதிரி சார், வேர்ல்டில் வந்து நிறைய பேர் வந்து இந்த ரூல் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக வந்து இந்த ஒரு சில கண்ட்ரி வரும்ன்ற மாதிரி ஒரு முஸ்லீம் நாடாக இருக்கலாம், இல்லைனா வந்து ஒரு டிராகன் அமைப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சில ப்ரெடிக்ஷன்ஸ்லாம் வந்து சூடுகள்லாம் ஒரு ஒரு சர்வே சொல்லுது. அது எந்த அளவுக்கு சாத்தியம் சார்?
டிராகன் டிராகன் தான் வழியும். இன்னும் முப்பது ஆண்டுகள் இருக்குது, வெயிட் பண்ணுவோம்.
கண்டிப்பாக சார். சார், அமெரிக்காவிலேருந்து தொடர்ந்து இந்தியர்கள் வெளியேறதாக இருக்கட்டும், குடியுரிமைகள்லாம் நிறைய பிரச்சனை இருக்குது, அவங்களுடைய பொருளாதார நிறைய ப்ராப்ளம் இருக்குது. அங்கே இருக்க இந்தியர்களுக்கு என்ன மாதிரியான நிலைகள் உருவாகும்?
எந்த தடையில் ஐடி ஃபீல்டு இருக்கிறவங்க தான் பிரச்சனை. அது இல்லாமல் கொஞ்சம் ரொம்ப உஷாராக இருங்க. சில படிப்புக்கெல்லாம் படிங்க. அது இல்லாமல் சார்ஜ் டிபி ஏஐ இதை படிப்புலாம் இன்னும் கொஞ்சம் ஒரு கோர்ஸாக எடுத்து, ஆனால் அடுத்த வருஷம் அடுத்த மாதம் இந்த பத்தாம் மாதத்துக்குள்ளே பெரிய ப்ராப்ளம் இருக்குது ஐடியில். ஒரு க ஒரு கம்பெனியோ இல்லை பெரிய ரெண்டு கம்பெனியோ ஷட் டவுன் ஆகிடும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்பட போது நிறைய ஊழியர்கள் வெளியே வருவாங்க. அந்த பிரச்சனைகள் ஏற்படும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இருந்தாலும் மாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
அதே மாதிரி இந்த புலம்பெயர்றது, நாடு விட்டு நாடு போகிறது, அதுக்கப்புறம் வேலை விட்டு போகிறது, பொருளாதார சரிவு, அப்புறம் பட்டினிகள்லாம் நிறைய பசி பஞ்சம்லாம் வரும்னு சொல்கிறீங்க. அதுக்கான காலம் எவ்வளோ இருக்குது சார்?
அடுத்த வருஷம் நாலாம் மாதம் அஞ்சாம் மாதத்துலேயே பார்ப்பாங்க. போர் நிறுத்த வழி வந்திருக்கு. ஒரு வழி பேசுவாங்க, சின்ன குழப்பமே அதுக்கப்புறமா வழி வந்துடும். புதின் அவர் ஊர், அந்த ஊரில் ஒரு இடத்துல ஒரு பிரச்சனையாக போகுது. அது ஒரு பெரிய குழப்பத்தை பார்க்க போகிறோம். ரஷ்யாவில் வெள்ளம் இல்லைன்னா ஒரு பெரிய டேமேஜ் வந்து காத்துட்டு இருக்குது. இன்னும் நிறைய இருக்குது. அகஸ்தியர் படிப்பார்.